வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் துளாராசி நேயர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனியும், நான்காம் இடத்திலே செவ்வாயும், ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும், பதினோராம் இடத்திலே ராகு பகவானும், பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவானும் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான நற்பலன்களை அளிக்க இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது தேவையற்ற விஷயங்களிலே நீங்கள் தலையிடுவது இக்காலத்தில் கூடாது. தேவையற்ற விஷயங்களை பேசுவதோ தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு அதனால் பிரச்சனைகளை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களிலே அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பதால் இம்மாதம் நீங்கள் ஏதாவது இடங்கடம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமும், வண்டி வாகனங்களில் முதலீடு செய்வதற்கான காலமும் நடந்தேறும். நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சனி இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பார்க்கும் வேளையில் சற்று கவனமாகவே இருத்தல் வேண்டும். ஏனென்றால் ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வது நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியிலே வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சந்தர்ப்பத்தை உருவாக்குவார். ஐந்தாம் இடம் என்பது லெப்ட் டு the service என்று ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடுவதால் நீங்கள் பார்க்கும் வேலையில் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அடுத்த வேலை கிடைப்பதற்கு முன் அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விட்டு விடுவதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதோ இம்மாதத்தில் யோசித்து செயல்பட வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவு நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டால் கூட ஓரளவு விருப்பம் நிவர்த்தி ஆகுவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு அவர் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் இடம் நம்முடைய சகோதர சகோதரர்களை குறிப்பிடுவதால் அவர்களுக்காக நாம் செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்களுக்காக நாம் புதிய விஷயங்களில் ஈடுபட்டு அதன் காரணமாக தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களிலே அமையும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நாம் பிரிய நேரிடும் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிய சந்தர்ப்பம் அமையும். அதே சமயத்தில் மூணு ஆறு கூடிய குரு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இம்மாதம் எதிர்பார்த்த கடன் கிடைப்பதில் சற்று கால தாமதமாகும். அப்படி கடன் கிடைத்தாலும் அது நாம் எதிர்பார்த்த செலவினங்களுக்கு பண்ணாமல் விரயமாகவே அந்த கடன்கள் செலவினங்களாக இம்மாதம் ஆகும். அதே சமயத்திலே சனி பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பது காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். இரண்டாம் இடத்துக்குரியவன் சூரிய பகவான் அவரும் ஜாதகத்திலே நல்ல இடத்திலே அமைவது ஓரளவுக்கு நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு சாதகமாக இருக்காது. அதே சமயத்திலே பாஸ்போர்ட் விசா வருவதில் எந்த தடையும் இக்காலங்களில் நமக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் இக்காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏனென்றால் பன்னெண்டாம் இடம் வைத்திய செலவுகளையும் ஆறாம் இடம் நோயையும் குறிப்பதால் நோயின் காரணமாக வைத்திய செலவுகளின் மாதம் சற்று அதிகரித்து காணப்படும். செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நம்முடைய உறவினர்களால் நமக்கு மன வருத்தங்கள் மட்டுமல்ல பிரச்சனைகளும் ஏற்படும். அதே சமயத்தில் பதினோராம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது நண்பர்களால் நாம் எதிர்பார்த்த நற்பலன்கள் ஏற்படும். மனதிற்கும் மிகவும் ஆறுதலாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அத்தோடு பதினோராம் இடம் நம்முடைய பாசை சொல்லுவதால் நம்முடைய கொலிக்ஸாலும் நம்முடைய பாசாலும் நமக்கு இக்காலங்களிலே சாதகமான பலனும் நற்பலன்களும் நடந்தேறும். அதே சமயத்திலே கேது பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே மிகவும் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். பார்க்கும் வேலையை விடுதல் கூடாது. இம்மாதம் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது விநாயகருடைய அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் சென்று அருகம்புல் மாலை சாற்றி வர நற்பலன் ஏற்படும். அருகிலே இருக்கக்கூடிய தேவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.